அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த சரஸ்வதி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி அம்மன் பாடல். சரஸ்வதி தாயே சரணமம்மா, எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணும் அம்மா. சரஸ்வதி தாயே சரணமம்மா, எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணும் அம்மா. கரத்தில் தாங்கியுள்ளாய் மறையேடு, கரத்தில் தாங்கியுள்ளாய் மறையேடு, உன் கருணையால் வாழ்வோம் நிறைவோடு, உன் கருணையால் வாழ்வோம் நிறைவோடு. சரஸ்வதி தாயே சரணமம்மா, எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. குரலுக்கு இனிமை கூட்டிடுவாய், குழப்பத்தை வெளியில் ஓட்டிடுவாய். எங்கள் குரலுக்கு இனிமை கூட்டிடுவாய், எங்கள் குழப்பத்தை வெளியில் ஓட்டிடுவாய். திறம்பெற வழியை காட்டிடுவாய், திறம்பெற வழியை காட்டிடுவாய். திலகத்தையும் நெற்றியிலே தீட்டிடுவாய், வெற்றி திலகத்தையும் நெற்றியிலே தீட்டிடுவாய், திலகத்தையும் நெற்றியிலே தீட்டிடுவாய். சரஸ்வதி தாயே சரணமம்மா, எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணும் அம்மா. மரகத வீணையை மீட்டிடுவாய், உன் சிரத்தில் மாணிக்க மகுடத்தை மாட்டிடுவாய். மரகத வீணையை மீட்டிடுவாய், உன் சிரத்தில் மாணிக்க மகுடத்தை மாட்டிடுவாய். சரந்தன எங்களுக்கு சூட்டிடுவாய், சரந்தன எங்களுக்கு சூட்டிடுவாய். இந்த ஜகத்தில் நெறியை நிலைநாட்டிடுவாய், இந்த ஜகத்தில் நெறியை நிலைநாட்டிடுவாய். சரஸ்வதி தாயே சரணமம்மா, எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. சிறப்பினை எமக்கு தரும் படிப்பு, அதுவே ஜீவனுக்கெல்லாம் உயிர் துடிப்பு.
சிறப்பினை எமக்கு தரும் படிப்பு அதுவே ஜீவனுக்கெல்லாம் உயிர் துடிப்பு. முரண்பாடுதனை நீ முறியடிப்பு, முரண்பாடுதனை நீ முறியடிப்பு. எங்கும் முதல்வியுன்னால் அறமுரசடிப்பு, எங்கும் முதல்வியுன்னால் அறமுரசடிப்பு. சரஸ்வதி தாயே சரணமம்மா எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. சரஸ்வதி தாயே சரணமம்மா எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. வரம் தனை தந்திடும் வாணியே எமக்கு வல்லமை பெருக்கிடும் வேணியே. வரம் தனை தந்திடும் வாணியே எமக்கு வல்லமை பெருக்கிடும் வேணியே. பரந்த மனம் படைத்த ராணியே, பரந்த மனம் படைத்த ராணியே நீ பண்பெனும் தேருக்கு அச்சாணியே, நீ பண்பெனும் தேருக்கு அச்சாணியே. சரஸ்வதி தாயே சரணமம்மா எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. சரஸ்வதி தாயே சரணமம்மா எமக்கு நீ சகல கலையும் கற்று தரணுமம்மா. விரட்டிடுவாய் நீயும் அடியரின் துயரை, விரட்டிடுவாய் நீயும் அடியரின் துயரை. எங்கும் விளைந்திடச் செய்வாயே நெறிப்பயிரை, விளைந்திடச் செய்வாயே நெறிப்பயிரை. அரணென காப்பாய் எங்களின் உயிரை, அரணென காப்பாய் எங்களின் உயிரை. நாங்கள் அனுதினம் சொல்வோம் நின் திருப்பெயரை. சரஸ்வதி தாயே சரணமம்மா.